வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் தவா சிக்கன் எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். கால் கிலோ அளவுக்கு போன்லெஸ் சிக்கன் எடுத்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் அரைச்சி சேர்த்து அரைச்ச பேஸ்ட்டு அது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். ஊறின சிக்கனை அடுத்தது வந்து தோசை தவா வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் சோம்பு வந்து ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கணும். சோம்பு நல்லா பொரிஞ்சதும் ஒரு வெங்காயம் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதங்கின வெங்காயத்தில் நல்லா ஒரு பெரிய தக்காளி அதையும் நல்லா கட் பண்ணி இதிலே சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கணும். கொஞ்ச நேரம் மூடி போட்டு மூடி வச்சு நல்லா வேக வைக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா எல்லாம் நல்லா தக்காளியை நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. அடுத்தது ஒரு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மீண்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மீண்டும் ஒரு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு கொஞ்சம், ஏற்கனவே சிக்கனில் உப்பு போட்டிருக்கோம், இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு மட்டும் போட்டுக்கணும். போட்டு இதே மாதிரி தோசை தவாவில் ஃபுல்லாக நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் வந்து இதிலையே போட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் ஒரு மூணு நிமிஷம் வந்து நாலு நிமிஷம் வரைக்கும் வேகட்டும். ஒரு மூடி போட்டுக்கலாம். ரொம்ப நேரம் விடக்கூடாது, ஏன்னா அடியில் இருக்கிற மசாலா தீஞ்சிரும். பாருங்கள், ஓரளவுக்கு வந்து மேலே வந்து நல்லா வெந்திருக்கு. இப்போ உடனே எல்லாத்தையும் நல்லா திருப்பி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு மீண்டும் ஒரு மூடி போட்டு நல்லா வேகட்டும்.
மீன் ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சுட்டு எல்லாம் மசாலா எல்லாம் ஒன்றா சேர்ந்து வந்துடுச்சு. லாஸ்ட்டாக ஃபைனல் டச்சாக வந்து பச்சை கருவேப்பிலை இதுலேயே போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மறுபடியும் மூடி போட்டு இந்த கருவேப்பிலையை அப்படியே நம்ம வந்து ஸ்டவ் மேலேயே வச்சுருக்கலாம். இந்த பச்சை கருவேப்பிலையோடு நல்லா வேகிறப்ப நல்லா வாசனையாக இருக்கும். அவ்வளோதான், தவா சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Daisy Vlog Tamil க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.